கௌதமையும் மேனகாவையும் போலீஸ் அரெஸ்ட் செய்து அழைத்துச் சென்றதும் கிஷோர் மலரை அழைத்துக் கொண்டு அந்த ஹோட்டலை விட்டு வெளியே சென்றான். பின்பு மலரை சாப்பிட ஒரு ஃபுட் ஸ்ட்ரீட்டுக்கு அழைத்துச் சென்றான். அங்கு Chinese, North Indian, South Indian, pizza, burger என ஏராளமான கடைகள் இருந்தன. எல்லா கடைகளிலும் கூட்டமாக இருந்தது. ஒரு கடையை தவிர அந்த கடையில் வெறும் இட்லி தோசை மட்டும் இருந்தது. கிஷோர் எல்லா கடைகளையும் பார்த்தான். உடனே அந்த இட்லி கடையை பார்த்து மலரிடம், இந்த கடையில தோசை நல்லா இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன், வா சாப்பிடலாம் என்று சொல்லி அந்த கடைக்கு மலரை அழைத்துச் சென்றான். கிஷோர் அந்த கடைக்காரர் திரும்பியிருந்த போது, ரெண்டு தோசை கொடுங்க என்று சொல்லிவிட்டு மலர் உட்கார ஒரு சேரை எடுத்து போட்டு, மலர் உட்காரு என்று சொன்னான். ஆனால் மலர் அதிர்ச்சியுடன் அந்த கடைக்காரனை பார்த்தபடியே இருந்தாள். கிஷோர் அவள் எங்கே பார்க்கிறாள் என்று அவனும் திரும்பி பார்க்க அந்த கடையில் சிவா இருந்தான். அவனை பார்த்ததும் மலர் பயந்தாள். அன்று அவன் ஏரியில் அவளை தண்ணீரில் அமுக்கியது மலருக்கு ஞாபகம் வந்தது. அவளது இதயம் வேகமாக துடித்தது. கிஷோர் அவள் பயப்படுகிறாள் என்பதை உணர்ந்து அவள் கையை இறுக்க பிடித்தான். கிஷோரையும் மலரையும் பார்த்த சிவா அந்த கடையிலிருந்து இறங்கி அவர்கள் அருகில் வந்தான். அவன் உடம்பில் ஏப்ரான் கட்டிக்கொண்டு செஃப் போல இருந்தான். உடனே சிவா மலரை பார்த்து, மலர், என்னை மன்னிச்சிரு, நான் உன்னை அப்படி பண்ணியிருக்க கூடாது என்று அவளிடம் கெஞ்சலான தோணியில் மன்னிப்பு கேட்டான். அன்று நடந்த பிரச்சனைகளுக்கு பிறகு சிவாவின் வாழ்க்கையே மாறியது. அவனது வீட்டில் கூட அவனை யாரும் சேர்த்துக் கொள்ளவில்லை. ஆதித்யா குடும்பத்துடன் அவன் பிரச்சனை செய்ததால் அவனது அப்பா இனி அவனுக்கு பணம் எதுவும் தர முடியாது என்று சொல்லிவிட்டார். அவனது மாமாவும் அவனை கைவிட்டு விட்டார். இந்த பிரச்சனைகளுக்கு பின் அவரும் அமைதியானார். அவனுக்கென்று உதவ யாருமே இல்லாமல் தவித்தான். அவனது நண்பர்கள் கூட அவனை கைவிட்டனர். பின் பணத்திற்காக என்ன செய்வதென்று நினைத்து இந்த ஃபுட் ஸ்ட்ரீட்டில் வேலை செய்து கொண்டிருக்கிறான். அவனது வாழ்க்கையே மாற்றும் அளவுக்கு கிஷோருக்கு பவர் இருக்கிறது என்பதை அந்த பிரச்சனைகளுக்கு பிறகுதான் அவன் புரிந்து கொண்டான். மலரிடம் அவன் மன்னிப்பு கேட்டதும் அவள் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்தாள். அப்போது கிஷோர் மலரின் காதில், மலர், இப்ப நீயே சொல்லு, அவனை என்ன பண்ணலாம் என்று மெதுவாக கேட்டான். கிஷோர் அவனை மட்டும் எதுவும் செய்யாமல் அன்று விட்டது இந்த நாளுக்காகத்தான். மலர் இறந்து விட்டாள் என்று நினைத்துதான் கிஷோர் அவனை பழிவாங்க முயற்சி செய்தான். ஆனால் எப்போது மலருக்கு உயிர் இருக்கிறது என்று தெரிய வந்ததோ அப்போதே சிவாவுக்கான தண்டனையை மலர்தான் தர வேண்டும் என்று முடிவெடுத்திருந்தான். அதன்படி இன்று காலை வந்ததுமே கிஷோர் சிவா இப்போது எங்கிருக்கிறான், என்ன செய்கிறான் என்பதையெல்லாம் விசாரித்துவிட்டுதான் மலரை கிஷோர் இங்கு அழைத்து வந்திருந்தான். இப்போது மலர் அவனுக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் அதனை உடனே நிறைவேற்ற கிஷோர் தயாராக இருந்தான். மலர் அவனுக்கு பதில் எதுவும் சொல்லாமல் ஏதோ யோசனையில் இருந்தாள். இப்போது சிவாவின் இதயம் வேகமாக துடித்தது. அவனது உடம்பு நடுங்கியது. மலர் தன்னை மன்னிக்கவில்லை என்றால் கிஷோர் கண்டிப்பாக தன்னை அழித்து விடுவான் என்று நினைத்து பயந்தான். அவளது அமைதியை பார்த்துவிட்டு கிஷோர், சரி நான் சிதம்பரம் அங்கிளுக்கு போன் பண்ணட்டுமா என்று அவனது போனை எடுத்தான். உடனே மலர் அவன் கையை பிடித்தாள். கிஷோரை பார்த்து, வேண்டாம் என்று சொன்னாள். மேலும், அவனுக்கு இந்த தண்டனையே போதும், இதுக்கு மேல அவனை தண்டிக்க ஒன்றும் இல்லை என்று கிஷோரிடம் நிதானமாக கூறினாள். அதனை கேட்ட சிவா உடனே மலரின் காலில் விழுந்து, மன்னிச்சதுக்கு ரொம்ப thanks மலர் என்று கண் கலங்கி கூறினான். உடனே மலர் அங்கிருந்து நகர்ந்து கொண்டாள். சிவா, முதல்ல எந்திரி, எல்லாரும் ஒன்னதான் பாக்குறாங்க என்று கூறினாள். உடனே கிஷோர் அவனை தூக்கி விட்டான். மலர் அவனை மன்னித்ததை கிஷோரும் ஏற்றுக்கொண்டான். பின் சிவா அழுதபடியே, நான் உன் உயிரை எடுக்க நினைச்சேன், ஆனா நீ என்னை மன்னிச்சு எனக்கு உயிர் பிச்சை போட்டிருக்க மலர், உண்மையிலேயே உனக்கு ரொம்ப பெரிய மனசு என்றான். உடனே மலர், சரி நான் தான் உன்னை மன்னிச்சிட்டேன்ல, இப்பயாவது எங்களுக்கு போய் தோசை சுட்டு கூட, ரொம்ப பசிக்குது, நீ அழுகிறது ரொம்ப நேரம் பார்க்க முடியல என்று அவனிடம் கிண்டலாக சொன்னாள். சிவா அழுதபடியே அவள் சொன்னதற்கு சிரித்துவிட்டு கடைக்குள் சென்று அவர்களுக்கு தோசை ஊற்றி கொடுத்தான். இருவரும் சாப்பிட்டு விட்டு, தோசை ரொம்ப நல்லா இருந்தது என்று சொல்லிவிட்டு அந்த தோசைக்கான காசை கொடுத்தனர். சிவா அதனை வாங்க மறுத்துவிட்டான். ஆனால் கிஷோர் கம்பல் செய்து அவனிடம் காசை கொடுத்தான். பின் இருவரும் அங்கிருந்து சென்றனர். சிவா அந்த காசை கையில் வைத்துக்கொண்டு அவர்கள் செல்வதையே பார்த்து கொண்டிருந்தான். இருவரும் எல்லாத்தையும் மறந்தபடி இரவு தனியாக ரோட்டில் நடந்து சென்றனர். அப்போது மலரிடம் கிஷோர் அவன் சட்டைக்குள் இருந்து ஒரு டாக்குமெண்டை எடுத்துக் கொடுத்தான். மலர் அதனை வாங்கி பார்த்தாள். அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. அவளது பெயரில் ஒரு வீடு இருப்பதாக அந்த டாக்குமெண்டில் போடப்பட்டிருந்தது. அதனை பார்த்து குழப்பமாக கிஷோரிடம், என்ன இது என்று எதுவும் புரியாமல் கேட்டாள். அதற்கு கிஷோர், இனிமே நீ ஹாஸ்டல்ல தங்க வேண்டாம், அது உனக்கு சேஃப் இல்லை, அதான் உன் பேர்ல ஒரு வீடு வாங்கிட்டேன், இனி நீ அங்கேயே இருந்துக்கலாம் என்று லேசாக சிரித்தபடியே கூறினான். மலருக்கு இது சர்ப்ரைஸாக இருந்தது. இருந்தாலும் அவளால் முதலில் அதனை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஒரு சாதாரண ஏழை பெண்ணாகவே அவனுடன் எப்போதும் இருக்க வேண்டும் என்றே நினைத்தாள். ஆனால் கிஷோர் அவளை விடவில்லை. மலர், நீ என்னோட இளவரசி, உன்னை பத்திரமா பார்த்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. ப்ளீஸ் என்னோட இந்த பாதுகாப்பை வேணான்னு மட்டும் சொல்லாத மலர் என்று ஆசையாக சொன்னான். பின் அவள், அப்ப நீயும் என் கூடவே இருக்கணும் சரியா என்று சிரித்தபடி அவன் கையை பிடித்தாள். கிஷோரும் சரியென தலையை அசைத்துவிட்டு அவளை அங்கிருந்து நேராக அந்த வீட்டிற்கே அழைத்துச் சென்றான். மலர் அந்த வீட்டையே சுற்றி பார்த்தாள். வீடு நல்ல பெருசாக இருந்தது. மேலும் அந்த வீடு அவளுக்கு ரொம்ப பிடித்திருந்தது. கிஷோர் கையை பிடித்தபடியே வீட்டை சுற்றி பார்த்தாள். அப்போது வீட்டில் இருவரும் தனியாக இருப்பதை நினைத்து மலர் கிஷோரை கட்டிப்பிடித்து வெட்கப்பட்டாள். கிஷோர் மெதுவாக அவள் தலையை நிமிர்த்தி அவளுக்கு முத்தம் கொடுத்தான். பின் மறுநாளே அவளுடைய பொருட்களை எடுத்து வந்து அங்கு தங்க முடிவு செய்தனர். மறுபுறம் அன்று இரவே கௌதமும் மேனகாவும் போலீஸ் ஸ்டேஷனில் இருந்து வெளியே வந்தனர். கௌதமின் அப்பாதான் அவர்களை போலீசிடம் சொல்லி வெளியே எடுத்தார். அந்த போலீஸ்காரர்கள் திருடிய பணத்தை இன்னும் மூன்று மாதத்திற்குள் கொடுக்க வேண்டும் என்று நிபந்தனை விதித்தனர். வெளியே வந்து கௌதமின் அப்பா, இதெல்லாம் படிக்கிற பையன் செய்யற வேலையா, நீ எங்களுக்கு பையனே கிடையாது என்று கௌதமை திட்டி அவனை அறைந்தார். மேலும், எங்க கிட்ட இருந்து ஒரு பைசா கூட இனி உனக்கு தரமாட்டோம், இந்த பணத்தை நீயே ஏதாவது பண்ணி திரும்ப கட்டிக்கோ என்று கோபமாக அவனை திட்டிவிட்டு அங்கிருந்து சென்றார்.
கௌதம் அவர் பின்னால், அப்பா அப்பா சாரிப்பா, பா தெரியாம பண்ணிட்டேன்ப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா என்று கெஞ்சியபடியே ஓடினான். ஆனால் அவனது அப்பா அவன் சொல்வதை காதில் வாங்காமல் வேகமாக சென்றார். கௌதமுக்கு என்ன செய்வதென்று தெரியாமல் அதிர்ச்சியில் இருந்தான். மேனகாவும் அதிக பயத்தில் இருந்தாள். அந்த பணத்தை திரும்ப கொடுக்கவில்லை என்றால் ஜெயிலுக்குத்தான் செல்ல வேண்டும் என்று போலீஸ் அவர்களை எச்சரித்ததை நினைத்து பார்த்து அழுதாள். மேனகா அழுததை கௌதம் பார்த்து எரிச்சல் அடைந்தான். சீ, அழுகிறது நிறுத்து என்று கத்தினான். மேனகா அழுவதை நிறுத்திவிட்டு அவனை பார்த்தாள். அவன் மிகவும் கோபமாக இருப்பதை உணர்ந்தாள். மேலும் நன்றாக ரெஸ்ட் எடுத்தால் சரியாகிவிடும் என்றும் அவனது கோபமும் குறைய வாய்ப்பிருக்கிறது என்றும் நினைத்து, சரி ரொம்ப நேரமாச்சு, வா ஏதாவது ஹோட்டல்ல போய் ரெஸ்ட் எடுக்கலாம் என்று சொன்னாள். கௌதம் அவளை கோபமாக பார்த்தான். நீ என்ன லூசா, என்கிட்ட ஏது பணம் இப்போ? இந்த மாதிரி நேரத்துல உனக்கு ஹோட்டல்ல வேற தங்கணுமா என்று கேட்டான். இப்போது கௌதம் கையில் சுத்தமாக பணம் ஏதும் இல்லை. இருந்த பணத்தை எல்லாம் மேனகாவுக்காகவே அவன் செலவு செய்திருந்தான். சரி அப்படின்னா வா ஹாஸ்டலுக்கு போலாம், கேப் புக் பண்ணு என்று மேனகா அவனிடம் கூறினாள். உடனே அவளை முறைத்தான். என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? நான் சுத்தமா பணம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ என்னடானா ஹோட்டலுக்கு போலாம் கேப் புக் பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்க என்று பல்லை கடித்துக்கொண்டு கூறினான். மேனகா, அப்படின்னா எப்படி இங்கிருந்து போறது என கேட்டாள். அதற்கு கௌதம், நடந்துதான் என்று கூறினான். மேனகா இப்போது அவனை வெறுப்புடன் பார்த்தாள். இவனை நம்பி வந்ததுக்கு இப்படி நடக்க விட்டுட்டானே என்று மனதுக்குள் புலம்பினாள். இருவரும் அமைதியாக நடந்து சென்றனர். கௌதம் முன்னால் நடக்க மேனகா பின்னால் நடந்து வந்தாள். கொஞ்ச தூரம் கழித்து கௌதம் மேனகாவை திரும்பி பார்த்தான். அவள் அவன் பின்னால் இல்லை. உடனே பதறிப்போய் மேனகா மேனகா என்று தேடி பின்னால் ஓடினான். அப்போது சற்று தூரத்தில் மேனகா தனியாக ஒரு ஆட்டோவில் ஏறிச் சென்றதை பார்த்தான். பணம் இல்லை என்றால் மேனகா யார் கூடவும் இருக்க மாட்டாள் என்பதை கௌதம் புரிந்து கொண்டான். அவள் தன்னை நடு ரோட்டில் விட்டுவிட்டு சென்றதை பார்த்து கோபமானான். அடுத்த நாள் காலை மலரும் கிஷோரும் காலேஜுக்கு சென்றனர். காலேஜ் முழுக்க ப்ரொஃபசர் கார்த்திகேயன் பணத்தை திருடியது கிஷோர் இல்லை கௌதம் தான் என்ற நியூஸ் பரவியது. கௌதம் இவ்வளவு செலவு பண்ணும்போதே எனக்கு தெரியும் அவன் ஏதாவது தப்பான வேலை தான் பார்க்கறான்னு என்று ஒருவன் கூட வந்தவனுடன் பேசிக்கொண்டே சென்றான். இன்னொருவன், அவனுக்கு எல்லா உதவியும் பண்ணது மேனகா தானா, அவங்க மாட்டிக்க கூடாதுன்னு தான் பழிய கிஷோர் மேல போட்டாங்களாம் என்று பேசிக்கொண்டனர். இதையெல்லாம் காதில் வாங்கிக் கொண்டு மௌனமாக சிரித்தபடியே கிஷோரும் மலரும் காலேஜுக்குள் சென்றனர். அப்போது மலர், சரி நான் கிளாஸுக்கு போறேன், ஈவினிங் வந்து எல்லா திங்ஸையும் எடுத்துக்கிட்டு நம்ம புது வீட்டுக்கு போலாம் என்று சொல்லிவிட்டு அவள் அவளது கிளாஸை நோக்கி நடந்தாள். கிஷோரும் கிளாஸுக்கு போக நினைத்தான். ஆனால் அவனுக்கு திடீரென பசி வந்ததால் காலேஜ் கேன்டீனில் ஏதாவது சாப்பிட்டு விட்டு போகலாம் என்று யோசித்து கேன்டீனுக்கு சென்றான்.
கேன்டீன் உள்ளே அப்போது கௌதம் செல்வதை பார்த்தான். பின் அவனும் அமைதியாக உள்ளே சென்று டேபிளில் உட்கார்ந்தான். கௌதம் அங்கு ஏற்கனவே சாப்பிட்டுக் கொண்டிருந்த மேனகாவின் எதிரில் சென்று உட்கார்ந்தான். அவர்கள் இருவரையும் திரும்ப ஒன்றாக பார்த்தது கிஷோருக்கு அதிர்ச்சியாக இருந்தது. கௌதம் கிட்ட பணம் இல்லைன்னு தெரிஞ்சும் எப்படி மேனகா இன்னும் அவன் கூட இருக்கிறா என்று யோசித்தான். மேனகாவின் கேரக்டர் பற்றி அவனுக்கு நன்றாக தெரியும் என்பதால் மேனகா அவனை விட்டுவிட்டு சென்று விடுவாள் என்று யூகித்திருந்தான். எது எப்படியோ மேனகா கௌதமை விட்டு இன்னும் போகல. அவ அவனை இன்னும் நம்புறா. அவன் திருடின பணத்தை திரும்பி கொடுக்க மேனகா கண்டிப்பா அவனுக்கு உதவி செய்வா என்று கிஷோர் தனக்குள் நினைத்தான். அப்போது கௌதம், உனக்கு எவ்வளவு தைரியம்டி என கோபமாக மேனகாவை பார்த்து கேட்டான். மேலும், என்னை விட்டுட்டு போற அளவுக்கு நீ வந்துட்டியா? உன்னையெல்லாம் நம்பவே முடியாதுடி. நீ சரியான சுயநலம் பிடிச்சவ. உனக்கு பணம் தான் எல்லாமே இல்லை என்று அவளை திட்டினான். அதற்கு மேனகா அமைதியாக அவனை பார்த்து சிரித்தாள். பின் let's breakup என்று அவனிடம் சொன்னாள். அதனை கேட்டு கௌதம் ஒரு நொடி அதிர்ச்சியானான். ஓ, என்கிட்ட பணம் இருக்கும்போது என்கிட்ட வழிஞ்சிட்டு வந்த, இப்ப பணம் இல்லைன்னதும் என்னை விட்டு ஓட பாக்குறியா என்று கோபமாக கேட்டான். மேனகா அவனிடம் நாம பிரிஞ்சிடலாங்கிறத தவிர வேற எதுவும் பேசவில்லை. இந்த முடிவை அவள் நேற்று இரவே எடுத்து விட்டாள். எப்போது கௌதம் ஃபேமிலி பணக்கார ஃபேமிலி இல்லை என்றும் இப்போது அவனிடம் பணம் எதுவும் இல்லை என்றும் தெரிந்ததோ அப்போதே அவள் கௌதமை விட்டு பிரிய முடிவெடுத்தாள். அதனால்தான் அவனிடம் எதுவும் சொல்லாமல் அவனை தனியாக விட்டுவிட்டு அமைதியாக அங்கிருந்து ஆட்டோ ஏறி சென்றாள். இப்போது அவள் கேன்டீனில் இருந்து எழுந்து செல்ல முயன்றாள். ஆனால் கௌதம் அவள் கையை பிடித்தான். எங்க போற? நான் உனக்கு செலவு பண்ண எல்லா பணத்தையும் எனக்கு கொடுத்துட்டு இங்கிருந்து போ என்று சொல்லி கையை விடாமல் இருந்தான். மேனகா அதனை கேட்டு அதிர்ச்சியானாள். அவன் கையிலிருந்து விடுபட முயற்சி செய்தாள். இது அனைத்தையும் கிஷோர் ஓரமாக ஒரு டேபிளில் உட்கார்ந்து சாப்பிட்டபடியே பார்த்து கொண்டிருந்தான். அவன் முன்பு நினைத்தது போலவே மேனகா கௌதமை விட்டு பிரிய இருப்பதை சொல்லிவிட்டாள். கிஷோர் அவளை பற்றி யூகித்தது சரியாக இருந்தது. ஆனா அவளுக்கு இனிமேல் தான் பிரச்சனையே. கௌதம் ஒரு மோசமானவன். அவனுக்கு தர வேண்டிய பணத்தை அவகிட்டிருந்து வாங்காம விடமாட்டான். அவன்கிட்டிருந்து அவ தப்பவே முடியாது என்று கிஷோர் தனக்குள் நினைத்தான்.